வந்துட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஏன் நம்ம ஒருத்தவங்களை பார்த்தோன்னே நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே வலி, வேதனை, கஷ்டம், துன்பம் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த சமயத்தை நம்ம அவங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்கும்போது ஒரு செகண்ட் கூட யோசிக்காம நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்வாங்க. ஸோ அந்த அந்த ஒரு நிமிஷம் சந்தோஷத்துக்காக நம்ம பார்த்த உடனே எல்லாரையுமே கேட்குறோம். அதனால தான் நான் ஒரு ஒரு வீடியோலையுமே அதை கேட்கறது. அண்ட் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு என்னைக்குமே நம்ம இறைவனை பிரார்த்திப்போம். அண்ட் அடுத்து இன்னும் 2 நாள்ல 2025 கால் எடுத்து வைக்க போறோம். சாதிக்கிறவங்க சாதிச்சாச்சு, சாதிக்கணும் துடிக்கிறவங்க அதை நோக்கி ஓடிட்டே இருக்காங்க. நம்மளும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாழ்க்கையை நோக்கி என்னென்ன முடியுமோ செஞ்சுட்டே தான் இருக்கோம். ஸோ எல்லாருமே முயற்சி செய்யுங்க. ஏதாவது என்னைக்காவது ஒரு நாள் திருவினையாக்கும். யாருமே உங்க தோல்வியை கண்டு என்னைக்குமே தளர்ந்துடாதீங்க. ஏன்னா நான் பல தோல்வியை கண்டு தான் இன்னைக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப் ரன் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் சீக்கிரமே 2025 welcome பண்ணுவோம். எல்லாருமே ஹாப்பியா இருங்க, சிரிச்சுட்டே இருங்க, உங்க மனசு போல எப்பவுமே வாழுங்க. Thanks for வாட்சிங். பாய்.